ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாசத்திற்கு அடிமையான கடகராசிக்காரர்கள் ரொம்ப பாசமானவங்க, இரக்க குணம் உள்ளவங்க. எல்லா இடத்துலையும் அவங்களோட பாசத்தை புரிஞ்சிக்கவே முடியாது. திடீர்னு இவங்க இப்படி செய்வாங்களான்னு கூட நினைக்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து மனசளவில் எல்லாருக்கும் நல்லதே செய்யக்கூடியவர்கள் தாங்க கடகராசிக்காரர்கள். இதனாலேயே நிறைய கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சுட்டு வராங்க. எப்பயுமே ஏதோ ஒரு இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அவங்க போய் சாதாரணமாக ஒன்று செய்யும் பொழுது அது ரொம்ப கஷ்டத்தை தாங்க ஏற்படுத்திட்டு இருக்கு. கடந்த ஏழு வருஷமாகவே அவங்க படுற பாடு இருக்கே, அப்பப்பா சொல்லவே முடியாதுங்க. அவ்வளவு கஷ்டமும் அவங்க பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பிப்ரவரி மாசத்துலேருந்து அவங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. எந்தவித கவலையும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் அவங்க நினைத்தது நடக்கக்கூடிய காலங்களாக இருக்குதுங்க. இவ்வளவு நாளாக கை ஊனி கூட எந்திரிக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைங்க. எதை எடுத்தாலும் எங்கே எடுத்தாலும் பிரச்சனை. சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்க கிட்டேயும் பிரச்சனை, கூட பிறந்தவங்க கிட்டேயும் பிரச்சனை, குடும்பத்துலேயும் பிரச்சனை, எது செய்ய போனாலும் அலுவலகத்துலேயும் பிரச்சனை, ஏதாவது ஒரு வியாபாரத்துக்கு போனாலும் அங்கேயும் ஒரு பிரச்சனை. இவங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை வந்து நின்றுடும். அவ்வளோ கஷ்டம் இவங்களுக்கு, தாங்க முடியாத அனுபவத்தையும் அனுபவிச்சுட்டு இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அமைதியாக இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரங்க தாங்க. அவங்களுக்கே தெரியாமல் எதிரிக்கு கூட உதவி செய்திருவாங்க. அவங்க நம்ம கஷ்டத்தை கொடுக்குறாங்க, அவங்க துன்பத்தை கொடுக்குறாங்க, நம்ம வாழ்க்கையை முன்னேற்ற விடாமல் தடுக்கிறாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இவங்க கடகராசிக்காரருக்கே தெரியாமல் இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரச்சனை கொடுக்கக்கூடியவங்களுக்கே போயிட்டு நல்லது செஞ்சுட்டு அவங்களுக்கே உதவி செஞ்சுட்டு அதுலேயும் இவங்க கஷ்டத்தை தான் அனுபவிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் தான். அதே போல் இவங்க எதிர்பார்த்துட்டு இப்போ இருக்கிறாங்க, யாராவது நமக்கு ஒரு உதவி செஞ்சிட மாட்டாங்களா, நாம் முன்னேற மாட்டோமா, எந்திரிச்சு நின்றுட மாட்டோமான்ட்டு இப்போ இவங்க வந்து எதிர்பார்க்க இடத்துக்கு வந்து நிற்கிறீங்க. காரணம் என்னென்னா, உங்களோட இலகிய மனசை மற்றவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. நீங்கள் என்ன செய்தாலும் அவங்க வந்து உங்களை வந்து ஏளனப்படுத்திட்டு உங்களை கேவலப்படுத்திட்டு தான் இருந்திருப்பாங்க. நீங்கள் செஞ்சதுக்கு அவங்க நன்றிலாம் நினச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் திரும்பி திரும்பி போய் செஞ்சுட்டு இன்னமும் வருத்தப்பட்டுக்கிட்டு கையில் பொருளாதாரம் இல்லாமல் ஒரு சிரமமான நிலையில தான் இன்னைய வரைக்கும் இருக்கிறீங்க. அவ்வளவு அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. என்னடா இது ஒரு வாழ்க்கைன்ற இடத்துக்கு நீங்களே வந்துட்டீங்க. நீங்கள் செய்த வினைகளுக்கு நீங்களே தண்டனையும் அனுபவிக்கிற மாதிரி நீங்கள் செஞ்ச நல்லதுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அதே போல் கடகராசிக்காரர்கள் நாம் ஒன்று செஞ்சு ஏதாவது பண்ணிட மாட்டோமா, நீங்கள் ஒன்று செய்ய போய் அது வேற விதமாக தாங்க மாறி போயிடுது. இதனாலேயே உங்களுக்கு துன்பம், இதனாலேயே எதிரிங்க உங்களை வந்து அவமானப்படுத்துறது, மற்றவங்க உங்களை கேவலப்படுத்துறதுமா இவ்வளவு நாள் ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு நிச்சயமாக நற்பலன் தாங்க. எந்த விதத்திலையும் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. ஏற்றுக்கிட்டு வாழ கற்றுக்கிட்ட நீங்கள் இனிமேல் சந்தோஷத்தையும் ஏற்றுக்கிட்டு வாழுங்க.
அதே போல் நாம் இவ்வளோ அன்பு வச்சோமே, இவங்க பேரில் இவ்வளோ பாசம் வச்சோமே, எல்லாம் வீணாக போயிடுச்சேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க. வேண்டாம், வருத்தெல்லாம் படாதீங்க. எங்கே போயிட போகிறாங்க? உங்களை தேடி வர்றதுக்கு காலம் இருக்குதுங்க. உங்கள் பாதத்தில் சரணடைகிறதுக்கு அவங்களுக்கு காலம் வந்து கொண்டு இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அன்பை மட்டும் கொடுத்துட்டு எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறது என்னைக்கு நீங்கள் வெளியே வருவீங்க? அதை சொல்லுங்கள். வெளியே நீங்கள் வந்தாதாங்க மற்றவங்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு நல்லது செய்யணும் இல்லைங்களா? ஒருத்தவங்களே பிடிச்சிக்கிட்டு ஒருத்தவங்க கஷ்டம் கொடுத்துட்டு இருக்காங்கன்ட்டு அவங்கக்கிட்டே நீங்கள் நின்றுட்டு இருக்காம, உலகம் ரொம்ப பெருசுங்க, அதை நினைங்க. நீங்கள் வாழணும்னு நீங்கள் நினைங்க. உங்களை நீங்கள் நினச்சி பாருங்க. அப்போதாங்க எல்லாமே வெற்றியாக நடக்கும். நீங்கள் செய்த சின்ன சின்ன தவறாலையும் மற்றவங்க மேலே அன்பு வைக்கிறேன், சொந்தக்காரங்க மேலே அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன்னு சொல்லிட்டு கணவன் மனைவி இடையே நிறைய பிரச்சனை வந்தாச்சு. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை கிடையாது. மனக்கசப்பு அவ்வளோ ஏற்பட்டு போய் நிற்கிறீங்க. இதெல்லாம் மாறுறதுக்கு இப்போ காலகட்டங்கள் நல்லா இருக்குது. இதை சரி பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆதரவாகவும் அன்பாகவும் பேசுகிறவங்க, மற்றவங்க கிட்ட பேசுகிற நீங்கள் உங்களோட துணைக்கிட்டையும் நீங்கள் அதை மாதிரி பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு பழகுங்க. எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தால் எப்படியும் வந்து அவங்க ஒன்றா சேர்ந்து வாழுவாங்க. அதை சொல்லுங்கள். கொஞ்சம் அமைதியாக பேசுங்க, கொஞ்சம் அன்பாக பேசுங்க. உங்களுக்கான காலம் நல்லா இருக்கும் பொழுது அவங்க மனசு மாறிடுங்க. மற்றவங்க உங்களை வந்து அவமானப்படுத்தி மன உளைச்சலை ஏற்படுத்துறதுனால இன்னைய வரைக்கும் அதுலேருந்து வெளியே வராமல் அதுக்குள்ளேயே மூழ்கி கிடக்குறீங்க. இதனால் உடம்பு வர பாதிப்படைஞ்சிருச்சு. தேக ஆரோக்கியம் உங்களுக்கு குறைஞ்சு தான் இருக்குது. ஏன்னா காலகட்டம் அப்படி இருந்தது, கிரக நிலவரம் சரியில்லை. அதனால் இத்தனை பிரச்சனைகளும் எப்படியோ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருந்திருக்குதுங்க. அஷ்டமத்து சனியால் உங்களுக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனையும் கொஞ்சம் நஞ்ச கிடையாதுங்க. எல்லாமே இந்த உற்றார் உறவினர்களால் உங்களுக்கு நடந்த பிரச்சனை தாங்க அதிகம். எங்கெல்லாம் போகக்கூடாதோ அத்தனை இடத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. கோர்ட்டு கேஸு வழக்கு வாதாடி எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்துட்டு இருக்கீங்க. காலம் மாறிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் அத்தனையும் நல்ல காலமாக இருக்குது. கிரக நிலவரமும் சரியாக இருக்குது. ராகு உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு. கேதுவால வந்த பிரச்சனை எல்லாம் நீங்கிடுச்சு. இனியே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனையுமே நற்பலனாக தாங்க இருக்குது. அதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். பழசையே நினச்சிக்கிட்டு அதுக்குள்ளேயே இருந்துட்டு இருந்தால் வெளியே வர முடியாமல் இப்போ எப்படி நாங்கள் நல்ல பலனே கிடைச்சாலும் அதை எப்படி சரி பண்ணிக்குவீங்க? அதனால் அதுலேருந்து வாங்க, துணிஞ்சு நில்லுங்க, தைரியமாக இருங்க. எத்தனை பேர் உங்களை அவமானப்படுத்தினாலும் அத்தனை பேர் முன்னாடி நிமிர்ந்தீங்கனாலே அவங்க அவமானப்பட்டதுக்கு தாங்க சமம். அதனால் நிமிர்ந்து நில்லுங்க, தைரியமாக இருங்க. நல்லது நடக்க போதுங்க. வெற்றி நிச்சயமாக உங்கள் பக்கம்தாங்க இருக்குது. பிப்ரவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. கை ஊனி நிற்க முடியாதான்னு நினச்சவங்க இப்போ கை ஊனி நிற்கிறது மட்டும் இல்லை, எதிரிங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்குவீங்க. தலை குனிஞ்சு நின்று நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறீங்க. இப்போ இனிமேல் நிற்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இனி வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டும்தாங்க உங்களுக்கு. செய்யும் தொழில் அத்தனையும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்குதுங்க. இனிமேல் யாராவது உங்களுக்கு தீங்கு நினைத்தார்கள்னா அவங்களுக்கே தான் அது போகுங்க. உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஆபத்துக்கள் எல்லாம் நீங்கிடுச்சு. சந்தோஷமாக இருப்பீங்க. செல்வ செழிப்போடு இருப்பீங்க. கவலையை விட்டுடுங்க. அதே போல் கடகராசிக்காரர்கள் எவ்வளவு நாள் நான் இதை செய்யணும் அதை செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் தடைப்பட்டுட்டே இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய காலங்களாக இருக்குங்க. இந்த பிப்ரவரியிலேருந்தே சூப்பராக இருக்குங்க. நேர்மறை எண்ணங்கள் அத்தனையும் உங்களுக்கு வரணும். பழசிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. நேர்மறை எண்ணங்கள் வரும்பொழுது எல்லாம் எனக்கு நடக்கும், எனக்கு எல்லாம் கிடைக்கும், நான் வெற்றி அடைவேன், நான் சூப்பராக இருப்பேன், மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுவேன்ற இடத்துக்கு நீங்கள் வந்தாதான் அப்போ உங்களுக்கான பலன்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். நான் செய்த அத்தனையும் அவர்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கடவுள்கிட்ட மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு நிச்சயமாக கடவுளோட துணை இருக்குதுங்க. கவலையே வேணாங்க. இப்படியே நீங்கள் காலத்தை வென்றுக்கிட்டே போங்க. உங்களுக்கான வெற்றி நிச்சயமாக இருக்குங்க. அதே போல் கடகராசிக்காரர்கள் வந்து நான் எல்லாமே நல்லது தானே செய்தேன், எனக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேதுன்னு நினச்சிங்க இல்லைங்களா? இனிமே உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே இருக்குதுங்க. பிப்ரவரி மாதத்துலேருந்து சிறப்பாக இருக்குதுங்க. வெற்றிக்கு வாகையை சூடக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. வெற்றியோடு இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. காலநிலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. உங்களுக்கான பிரச்சனைகள் தீந்துடும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். பெண்களுக்கு வந்து பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், அமைதி ஏற்படும், சுற்றத்தாருடன் நட்பு ஏற்படும். பேசுறதுக்கு உங்களுக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. உங்கள் பிரச்சனையை காது கொடுத்து கேட்கறதுக்கு ஆட்கள் கிடைப்பாங்க. அதுக்கு சொல்யூஷன் சொல்கிறதுக்கும் ஆட்கள் கிடைப்பாங்க. நல்லது நடக்கும். கடவுளோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதே போல் பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்போ தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்படி இல்லையா சண்டை போட்டுனா நீங்கள் வாங்குவீங்க. உங்களுக்கான சொத்துக்களை உங்களுக்கு வாங்கக்கூடிய தைரியம் வந்துருச்சு. எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. நல்லதே நடக்கும், நன்மையாகவே இருக்குதுங்க. அதே போல் பிப்ரவரி மாதத்துல இருந்தே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்குதுங்க. கிரக நிலவரமும் நல்லா இருக்குது. அதே போல் நேர்மறை ஆற்றல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சந்தோஷமாக இருங்க. துன்பத்தை துடிச்சு தூக்கி கடாசுங்க. நடந்ததை நடந்ததாகவே இருக்கட்டும், இனி நடக்க போகிறது நல்லதாகவே இருக்கட்டும். ஐந்தாறு வருஷம் கஷ்டம் இல்லைங்களா? குறைஞ்சபட்சம் ஏழு எட்டு வருஷம் கஷ்டமாகவே இருக்குங்க. இத்தனையும் தாங்கி தாங்கி வலியோட தான் இருந்திருக்கீங்க. மனசு கஷ்டத்தோட தான் இருக்குது, ரொம்ப கவலையோட தான் இருந்திருக்கீங்க. இருந்தாலுமே இனி வரக்கூடியது எல்லாமே நற்பலனாக கிடைக்கும் பொழுது உங்கள் மனக்கவலைக்கு மருந்தாகிடுங்க. எல்லாமே வெற்றி தாங்க. தழும்பு கூட இல்லாத அளவுக்கு இனிமே உங்கள் காலம் உங்களுக்கு வந்து நல்லதை செய்ய போகுது. அப்படி இருக்கும் பட்சத்துக்கு நீங்கள் ஏன் கவலை பண்ணும்? சந்தோஷமாக இருங்க. வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். தைரியமாக இருங்க. எதிரி முன்னாடி, பகைவர் முன்னாடி துணிஞ்சு நில்லுங்க. பகைவர்கிட்ட எதிர்த்து போராடக்கூடிய ஆட்களும் நீங்கள் தான். செய்யறது தப்பு, என் விஷயத்தில் வராதுன்னு சொல்லக்கூடிய ஆட்களும் நீங்கள் தான். இந்த பிப்ரவரி மாதத்தை கடகராசிக்காரர்கள் முழுசாக பயன்படுத்தி எல்லாத்துலேயும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.